Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
நாங்க ஒரு இயக்கமா இந்த போராட்டத்தை நடத்தினாலும் இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா ஒரு ஒரு அரசியல் விவாதத்துக்குள்ள வந்தது வந்து இப்போ செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இந்த கள் இறக்கும் போராட்டத்தை கையில் எடுத்து அவரே வந்து மரம் ஏறி அவரே கல் இறக்கும் போது இது வந்து மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருக்குது. இன்னைக்கு வந்து அரசியல் வட்டாரத்துல வந்து அனைவருமே இதை பத்தி கருத்து சொல்லவும் எதிர்வினையாகவும் நேர்மறையாகவும் வந்து கருத்து சொல்றது ஒரு ஒரு விஷயத்தை வந்து மாத்திருக்குது. அவங்க எந்த முறைப்படி வந்து மரம் ஏறுறாங்களோ அந்த முறைப்படி தான் அங்க வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க.
ஓ! அது அது சீமானுக்காக பிரத்யேகமா செய்யப்பட்ட முறை இல்லைங்களா?
ஒரு
வந்து வன்னியரசு அவர்கள் ஒரு கருத்தை எழுப்பியிருக்கிறார், முன் வச்சிருக்கிறாரு.
ம்,
பனையேறிகள் அப்படிங்கிறது ஒரு குடும்ப தொழிலாக இருந்திருக்கிறது. குலத்தொழிலை உழைக்கணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இதை ஆதரிக்கிற மாதிரி சீமானுடைய இந்த போராட்டம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு.
ம். ஒரு காலத்துல அப்படி இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அப்படி இல்லை. தெலுங்கு மொழி பேசக்கூடிய நாயுடு இன மக்கள் இவங்களும் கூட வந்து இங்க வந்து பனை ஏறிட்டு இருக்காங்க. அது வந்து தொடர்ந்து அவங்க ஏறிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு குலத்தொழிலை முன் வைக்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாதுங்க. இந்த விவசாயம், பனையேற்றம் இதெல்லாமே வந்து நமக்கு வந்து உணவு கொடுக்கக்கூடிய ஒரு வேலையா இருக்குங்க. இது வந்து ஒரு குலத்தொழிலை வந்து முன்னெடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, சீமான் வந்து திரும்ப சனாதனத்தையும் குலத்தொழிலையும் முன்னெடுக்கிறாருன்றதெல்லாம் வந்து இது வந்து அனுபவ அறிவில்லாத ஒரு கருத்தா தான் நான் பாக்குறேன் நானு. அவரு ஐயா நல்லசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து கல் வந்து ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளா அப்படி நிரூபிச்சீங்கன்னா உங்களுக்கு 10 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருக்காரு.
ஓகே.
சேலம் மண்டல பணியேறிகள் அவங்க வந்து தொடர்ந்து வந்து கல்லும் தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளாக நீங்க வந்து நிரூபித்தால் நாங்க 10 லட்ச ரூபாய் கொடுக்குறோம் அங்க இருக்கிற பனையேறிகள் சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க வந்து என்ன வந்து இந்த பனை சார்ந்து இயங்க வைத்தது என்னோட மகளுக்கு இருந்த ஒரு ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு கல்லு மூலமா ஒரு தீர்வு கிடைத்த பிறகுதான் நான் வந்து இந்த கல்லுன்ற விஷயத்த, கல்லுன்ற உணவை நாம வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்ற எண்ணமே வந்து அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அவளுக்கு ஒரு 6 ஆண்டுகளா அவளுக்கு வந்து தீராத.
ஓ. வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். தொடர்ந்து பனை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வரக்கூடிய இவர் பனையேறி என்றே அடையாளத்தோடு அழைக்கப்படுகிறார். தொடர்ந்து பனை கனவு திருவிழாவை இந்த ஆண்டு மார்ச் மாதம் 4ஆம் ஆண்டு பனை கனவு திருவிழா நடத்தியிருக்கிறாங்க. தொடர்ந்து பல்வேறு செயல்பாடுகளிலே பனை தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வரும் பனையேறி பாண்டியன் அவர்கள் சமீபத்தில் சீமான் கல்லிறக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட போது முன்னணியில் இருந்திருக்கிறார். அவரிடம் நிறைய கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, கேட்போம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கிறேங்க. தமிழ்நாடு பனையேறிகள் இந்த சீமானுடைய கள் இறக்கக்கூடிய இந்த போராட்டத்துக்கு எந்த மாதிரியான ஆதரவை, போராட்டத்துக்கான அந்த ஃபீட்பேக்கை எப்படி தெரிவிக்கிறாங்க?
இப்ப நாம வந்து Tamil Nadu பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கம் மூலமா நம்ம தொடர்ந்து ஒரு 5 ஆண்டுகளா இந்த கல்லிறக்கும் போராட்டத்தை நம்ம நடத்தி வரோம். நல்லசாமி ஐயா கிட்டத்தட்ட வந்து 20 ஆண்டுகளா, 15ல இருந்து 20 ஆண்டுகளா வந்து அவர் வந்து கள் இறக்கும் போராட்டத்தை அவர் நடத்திட்டு வராரு. நாங்க ஒரு இயக்கமா இந்த போராட்டத்தை நாம நடத்தினாலும் இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா ஒரு ஒரு அரசியல் விவாதத்துக்குள்ள வந்தது வந்து இப்போ செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இந்த கள் இறக்கும் போராட்டத்தை கையில் எடுத்து அவரே வந்து மரம் ஏறி அவரே கல் இறக்கும் போது இது வந்து மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருக்குது. இன்னைக்கு வந்து அரசியல் வட்டாரத்துல வந்து அனைவருமே இதை பத்தி கருத்து சொல்லவும் எதிர்வினையாகவும் நேர்மறையாகவும் வந்து கருத்து சொல்றது ஒரு ஒரு விஷயத்தை வந்து மாத்திருக்குது.
நான் பார்த்த சீமான் அவர்களுக்கு அந்த பனை ஏறுவதற்கு கற்றுக் கொடுத்த அல்லது உடனிருந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்த தோழர்கள் யார்? அவர்களை குறிப்பிட முடியும்னா சொல்லுங்க. அந்த ஸ்பாட்ல இருந்தார் இல்லைங்களா, அந்த நபர் யார்? இந்த விவரங்களை பகிர்ந்து.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்துக்கு அருகில் இருக்கிற பெரிய தாழை அப்படின்ற கிராமத்துல அங்க வந்து ஏற்கனவே இளைஞர்கள் பனை ஏறிட்டு இருக்காங்க. பனை ஏறி பதநீர் இறக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க எப்படி ஏறுவாங்களோ, அவங்க எந்த முறைப்படி வந்து மரம் ஏறுறாங்களோ அந்த முறைப்படி தான் அங்க வந்து ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதாவது மரத்துல வந்து கழிகளை கட்டி அதை வந்து ஒரு ஒரு படி மாதிரி வச்சு ஏறுறதுதான் அங்க வந்து இப்போ இருக்கிற இளைஞர்கள் கிட்ட வந்து வழக்கத்துல இருக்குது. அந்த வழக்கத்தின்படிதான் வந்து சீமான் அவர்களை ஏற வச்சாங்க.
ஓ! அது அது சீமானுக்காக பிரத்யேகமா செய்யப்பட்ட முறை இல்லைங்களா?
ஒரு இல்ல இல்லைங்க. அது ஏற்கனவே வந்து அங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து அப்படிதான் ஏறிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல இருக்கிற உடன்குடி, வேம்பார், அந்த ராமநாதபுரம் பக்கம் எல்லாமே வந்து அங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து இப்ப அப்படிதான் ஏறிட்டு இருக்காங்க.
ம்.
அது புதிய முறையெல்லாம் ஒண்ணும் இல்ல. இதே போல மத்த மாநிலங்கள் கேரளாவில கூட வந்து தென்னை மட்டைகளை அடிமட்டையை வந்து மரத்துல வச்சு கட்டி அந்த மட்டை மேல வச்சு காலை வச்சு ஏறுறது அங்க ஒரு வழக்கமா இருக்கு.
ஆ.
வந்து கம்போடியா போன்ற நாடுகள்ல வந்து மூங்கில் மரங்களை பனை மரத்தோடு வச்சு இணைச்சிட்டு அதுல வந்து படி மாதிரி வச்சு கட்டிட்டு அதுல வந்து ஏணி மாதிரி வச்சு ஏறுறதும் வந்து அங்க வழக்கமா இருக்கு. இது வந்து சீமானுக்காக மட்டுமே வந்து அவங்க செஞ்சது இல்ல, ஏற்கனவே இருக்கிற ஒரு ஒரு முறைதாங்க அது.
Okay, okay,
அதற்கு பயிற்சி 2 நாளுக்கு முன்னாடி போயிட்டு அதை பயிற்சி எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற இளைஞர்கள் வந்து அவருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதன்படி அவர் வந்து மரம் ஏறினார். ரொம்ப சிரமமா தான் இருந்துச்சு அது. மரம் ஏறுறது காலெல்லாம் கிழிச்சிக்கிட்டாரு.
ஓகே. அந்த நிகழ்வுல நீங்களும் பேசியிருந்தீங்க. இந்த பனை மரத்துல ஏறி கல் இருக்கக்கூடிய சீமானுடைய இந்த போராட்டம் அப்படிங்கிறதுடைய நோக்கம் நிறைவேறி இருக்கிறதாக கருதுறீங்களா?
ம்.
ஆமா, இன்னை வரைக்கும் வந்து அது ஒரு அரசியல் வாதமாக, விவாதமாக மாத்தப்படவே இல்லை. ஒரு ஒரு செய்தி ஊடகத்துல கூட வந்து அது வந்து அதை பத்தி பேசக்கூடிய, வாதம் செய்யக்கூடிய ஒரு பொருளா மாறல. ஆனா இன்னைக்கு சீமான் அவர்கள் மரம் ஏறி கல் இறங்குனதுக்கு பிறகு இது ஒரு மிகப்பெரிய வாத பொருளா மாறி இருக்குது. அதுவே வந்து பனையேறிகளுக்கு, பனை சார்ந்த இளைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வெற்றி தான். அடுத்தது வந்து இது வந்து கல்தடை நீக்கத்தை குறித்து இது பேசு பொருளா மாறணும். கூடிய விரைவில் வந்து கல்தடை நீங்கணும்ன்றதுதான் எங்களை போன்ற பனையர்களுடைய மிகப்பெரிய கனவா இருக்குதுங்க.
ஓகே. இன்னொரு சந்தேகமாக ஒன்று இருக்கிறது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வன்னியரசு அவர்கள் ஒரு கருத்தை எழுப்பியிருக்கிறார், முன் வச்சிருக்கிறாரு.
ம்.
பனையேறிகள் அப்படிங்கிறது ஒரு குடும்ப தொழிலாக இருந்திருக்கிறது, குலத்தொழிலை உழைக்கணும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இதை ஆதரிக்கிற மாதிரி சீமானுடைய இந்த போராட்டம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு.
ம்.
பனையேறிகள் அப்படி பனையேறக்கூடிய அந்த தொழிலுங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதியோடைய குலத்தொழிலுங்களா?
ம், ம். ஒரு காலத்துல அப்படி இருந்திருக்கலாம். எல்லாமே வந்து ஒரு குடியின் அடிப்படையில செய்யக்கூடிய ஒரு வேலையா இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அப்படி இல்ல. கிட்டத்தட்ட எல்லா வேலைகளையுமே எல்லா குடிகளுமே வந்து செய்யக்கூடிய ஒரு சூழல் தான் இப்ப அமைஞ்சிருக்குது. உழவு உழவு தொழில் கூட வந்து எல்லா குடிகளுமே செய்யக்கூடிய ஒரு ஒரு தொழில் தான். அந்த மாதிரி வந்து பனை ஏறி அல்லது பனையேறும் தொழில் அப்படின்றது வந்து ஒரு ஒரு குடிய குறிக்கிறதா, இல்ல ஒரு சாதியை குறிக்கிறதா அப்படி இல்ல. அது வந்து ஒரு ஒரு பொதுமையான, யார் வேணாலும் மரம் ஏறலாம். யார் வேணாலும் வந்து மரம் ஏறி கல் இறக்குறது, பதநீர் இறக்குறது, அது சார்ந்த தொழில்கள் செய்யறது யார் வேணாலும் செய்யலாம். எந்த குடி சார்ந்த மக்களும் செய்யலாம். கிட்டத்தட்ட இந்த கடந்த 50 ஆண்டுகள்ல மற்ற எல்லா குடிகளுமே வந்து இது சார்ந்த பனை சார்ந்த வேலைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நாம வந்து Tamil Nadu முழுக்க ஒரு மிதிவண்டி பயணம் மேற்கொள்ளும் போது அப்ப நாம பார்த்த அந்த கள அனுபவத்தின்படி பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட பல குடிகள், அதாவது நாடார் குடிகள் தவிர்த்து மத்த குடிகளும் வந்து இங்க பனை ஏறிட்டு இருக்காங்க. வன்னியர், கவுண்டர், அப்புறம் வந்து பறையர், அப்புறம் தேவர், இன்னும் வந்து இருளர் மக்கள், அப்புறம் தெலுங்கு மொழி பேசக்கூடிய நாயுடு இன மக்கள், இவங்களும் கூட வந்து இங்க வந்து பனை ஏறிட்டு இருக்காங்க. அது வந்து தொடர்ந்து அவங்க ஏறிட்டு இருக்காங்க. அப்போ பாத்தீங்கன்னா இது வந்து பனையேற்றம் அப்படின்றது வந்து ஒரு ஒரு குடி சார்ந்தது இல்ல, இது வந்து ஒரு சனாதனத்தை முன் வைக்கிறாங்க, இது வந்து ஒரு குலத்தொழிலை முன் வைக்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாதுங்க. விவசாயம், பனையேற்றம் இதெல்லாமே வந்து நமக்கு வந்து உணவு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வேலையா இருக்குதுங்க. அப்போ இந்த உணவு கொடுக்கக்கூடியதை வந்து யார் வேணாலும் செய்யலாம், எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு ஒரு சமூகத்துக்குள்ள, ஒரு குடிகளுக்குள்ள, ஒரு சாதிகளுக்குள்ள குறுக்க வேண்டிய, குறுகி பார்க்க வேண்டிய பார்வை இது இல்லை. அவரு ஐயா வன்னியரசுடைய கருத்து வந்து மிக மிக தவறானது அது. அவர் அப்படி சொல்லியிருக்க கூடாது. இது வந்து ஒரு குலத்தொழில வந்து முன்னெடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இது சீமான் வந்து திரும்ப சனாதனத்தையும், குலத்தொழிலையும் முன்னெடுக்கிறாருன்றதெல்லாம் வந்து இது வந்து ஒரு அனுபவ அறிவில்லாத ஒரு ஒரு கருத்தா தான் நான் பார்க்கிறேன் நானு. இங்க அப்படியெல்லாம் இல்லைங்க. எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க. சீமானே மேடைகள்ல அவருடைய மேடைகள்ல தொடர்ந்து வந்து வலியுறுத்துறது, எல்லா குடிகளுமே இதை செய்யணும் அப்படின்றதான் அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராரு. அது மட்டும் இல்லாம நாமளும் தொடர்ந்து 8 ஆண்டுகளா வந்து பனை சார்ந்த பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். மரம் ஏறுறதுக்கு, கல் இறக்குறது, பதநீர் இறக்குறது, கருப்பட்டி காய்ச்சறதுக்கு, பனை ஓலை பின்னல் செய்யறது, இந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட பயிற்சிகளை கொடுத்துன்னு இருக்கோம். இந்த பயிற்சிகள்ல யாரு வேணாலும் கலந்துக்கலாம், எந்த குடி சேர்ந்தவங்களும் இதை செய்யலாம். அதன் மூலமா வந்து ஒரு தற்சார்பு வாழ்வியல அமைச்சிக்க முடியும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரோம். அதனால வந்து இது வந்து ஒரு ஒரு குடி சார்ந்த ஒரு குலத்தொழில் அல்ல, எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு பொதுவான தொழில் தான் இந்த பனை சார்ந்த வேலை.
ஓகே, நான் சில இடங்கள்ல கூட பார்த்திருந்தேன், சில பதிவுகள் கூட பார்த்திருந்தேன். படித்தவர்கள், டெக்னாலஜி படிச்சவங்க, ஐடி படிச்சவங்க, டிகிரி படிச்சவங்க எல்லாம் கூட இதுக்குள்ள வந்திருக்கிறதாக பார்த்தேன்.
ம். ம்.
பொறியியல் மாணவர்கள் கூட இதுக்குள்ள வந்திருக்கிறதா பார்த்தேன்.
தொடர்ந்து இந்த கொரோனா ஊரடங்குக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா, வெளியில வேலை இழந்த இளைஞர்கள் நிறைய பேர் வந்து ஊருக்கு திரும்பி இருக்காங்க. அவங்க அவங்களுடைய மரபு சார்ந்த வேலைகளை, அவங்க வீட்டுல செஞ்ச வேலைகளை வந்து அவங்க திரும்ப கையில் எடுத்திருக்காங்க. அது அவங்களுக்கு தன்னிறைவு வருமானத்தை கொடுக்கறதாகவும், அவங்களுக்கு ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு வேலையாகவும் இருக்கிறதால, அதை விருப்பப்படுற இளைஞர்கள் வந்து அதை செய்துட்டு இருக்காங்க இன்னைக்கும். பனையேற்றத்துல பாத்தீங்கன்னா, பொறியியல் துறையில பட்டம் பெற்றவங்க, அப்புறம் மருத்துவர் துறையில பட்டம் பெற்றவங்க, ஆசிரியரா இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாம வந்து வங்கிகள்ல வேலை பார்த்தவங்க, இந்த மாதிரி பலதரப்பட்ட பட்டதாரிகள் இந்த வேலைகள்ல பனையேற்றத்துல வந்து இப்போ ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க.
Okay, okay. தொடர்ந்து 4 ஆண்டுகளாக பனை கனவு திருவிழா நம்மாழ்வார் ஐயா வழியிலே நிறைய விஷயங்களை தொடர்றீங்க.
ம். ம். ம்.
அதுல பனை கனவு திருவிழா பார்க்கிறோம்.
ம். ம்.
விழுப்புரத்துக்கு இந்த இடத்தை தேர்ந்தெடுப்பது ஏன்? விழுப்புரத்தை சுற்றி நிறைய பனையேறும் தொழில் சார்ந்து நிறைய விஷயங்கள் நடக்கிறதாவும் பார்க்க முடியுது.
ம். ம். ம்.
அங்க அதை பத்தி பகிர்ந்துக்கங்க.
ம். குறிப்பா இங்க கட்டமைக்கப்படுறது என்னன்னா, பனைமரம் அப்படின்னாலே வந்து தென் மாவட்டங்கள்ல குறிப்பா வந்து ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற ஒரு 3 மாவட்ட ஒரு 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 மரமா தான் அது பார்க்கப்படுது. அந்த 3 மாவட்டத்துல மட்டும்தான் வந்து பனை தொழில் செய்யறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை தொடர்ந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி இல்லை. இங்க Tamil Nadu முழுக்க பனைமரங்கள் பரவி இருக்குது. அதே போல Tamil Nadu முழுக்க பனையேறிகள் அங்கங்க வந்து எல்லா ஊர்லயுமே வந்து கூட்டம் கூட்டமா இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தளவுல இங்க வந்து கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட பனையேறிகள் இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இன்னும் நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்ல போனா இங்க வந்து பனை சார்ந்த வழிபாட்டு தலங்கள், அதாவது பனை மரத்தை தலமரமா கொண்ட சிவ வழிபாட்டு தலங்கள் வந்து 2 தலங்கள் இருக்குது. ஒண்ணு பனையபுரத்துல இருக்கிற பனங்காட்டு ஈஸ்வரர் கோயில். இன்னொன்னு வந்து பனமலைப்பேட்டையில இருக்கிற தாளகிரீஸ்வரர் கோயில். இது 2மே வந்து பனை மரத்தை தலமரமா கொண்ட கோயில். அப்போ இது ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஒரு ஊரா இருக்குது. இங்க தொடர்ந்து வந்து இங்க கல் தடை விதிக்கப்பட்டாலும் இங்க வந்து கல் வந்து தொடர்ந்து இறக்குறது இங்க வழக்கமா இருக்குது.
நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடைய எல்லாருமே வந்து பனையேறக்கூடிய அந்த ஒரு கலை வந்து தெரியும் அப்படிங்கிறத நான் பார்க்க முடிஞ்சது.
ம். ம்.
விகடன்ல ஒரு ஆர்டிக்கல் படிச்சிருந்தேன். கிட்டத்தட்ட 150 தென்னை மரங்களை வச்சுட்டு அதை நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணலான்னு உங்கள் துணைவியார் சொன்ன ஊக்கம், அதை பத்திலாம் கூட பகிர்ந்திருந்தீங்க.
ம். ம். ம்.
உங்களுடைய இந்த கரியருங்கிறது எப்படி தொடங்குச்சு, இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்குங்க?
ம். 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 இன்னைக்கு நம்ம இந்த பனை சார்ந்த ஒரு வாழ்வியல வந்து நேசித்து இப்போ நம்ம இத செய்துட்டு இருக்கோம். ஆனா என்னுடைய சின்ன வயசுல இது வந்து ஒரு நெருக்கடியான ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு ஒரு வேலையா இருந்ததால, இந்த வேலையில பணியேற்றத்துல நான் ஈடுபடவே கூடாதுன்ட்டு என்னுடைய குடும்பம் வந்து அக்கறையோட வந்து என்னை இந்த வேலையை வந்து செய்யவே விடல. அப்ப இதுல இருந்து நான் விலகி தான் இருந்தேன். கிட்டத்தட்ட 38 வயது வரைக்கும் வந்து நான் வந்து இந்த பனை பக்கம் திரும்பவே இல்லை. ஆனா என்ன வந்து இந்த பனை சார்ந்து இயங்க வைத்தது என்னோட மகளுக்கு இருந்த ஒரு ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு பனை மூலமா ஒரு தீர்வு, குறிப்பா வந்து கல்லு மூலமா ஒரு தீர்வு கிடைத்த பிறகுதான் நான் வந்து இந்த கல்லுன்ற விஷயத்த, கல்லுன்ற உணவை நாம வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்ற எண்ணமே வந்து அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அவளுக்கு ஒரு 6 ஆண்டுகளா அவளுக்கு வந்து தீராத தோல் நோய் வந்து அவளுக்கு இருந்துச்சு.
ஓ.
அந்த தோல் நோய் பல மருத்துவமனைகள்ல பெரிய பெரிய மிகப்பெரிய அலோபதி மருத்துவமனைகள் எல்லாம் வந்து காண்பித்து அவளுக்கு அது குணமாகாத அந்த சூழல்ல பதார்த்த குண சிந்தாமணியை தழுவி எழுதப்பட்ட உண்பொருள் குண அகராதி அப்படின்ற ஒரு புத்தகத்துல கல்லை பத்தி, குறிப்பா பனங்கல்ல பத்தி வந்து அதுல வந்து குறிப்பு இருந்துச்சு. பனங்களுடைய குணநலங்கள் என்னன்றத குறிப்பு இருந்துச்சு. அதை படிச்சு பார்த்து அது வந்து தோல் வியாதியை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல குறிப்பு இருந்ததால கல்லை அவளுக்கு வந்து மருந்தா ஒரு ஒரு 15 நாள் 2 வாரம் வந்து அவளுக்கு நம்ம தொடர்ந்து கொடுக்கும்போது அந்த 6 வருடம் 6 ஆண்டுகள் வந்து சரியாகாத அந்த தோல் நோய் வந்து வெறும் 15 நாள்ல வந்து சரியாச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவ இன்னை வரைக்கும் கல்லு குடிச்சிட்டு இருக்கா. இன்னை வரைக்கும் அவளுக்கு எந்த விதமான அந்த தோல் பிரச்சனை வந்து இது வரைக்கும் வந்ததே இல்லை. அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் இதுல வந்து அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றதால வந்து இதை மீட்டெடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம இந்த போராட்டத்தை களத்தை அமைச்சு Tamil Nadu பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தை வந்து கட்டமைத்து இன்னைக்கு வந்து இந்த கள் விடுதலைக்காக தொடர்ந்து வந்து நம்ம போராடிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆனால் இன்றைக்கு இப்ப நீங்கள் சொல்வது இவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடந்த ஒரு தகவலா இருக்கு.
ம்.
ஆனா இன்றைக்கு மிகப்பெரிய தலைவர்கள் எர்ணாவூர் நாராயணன், பனையேறிகளுடைய தலைவரா, சங்க தலைவருங்களா அவரு?
ம். ஆமாங்க. பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர்.
அவர் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. கல் குறித்து நெகட்டிவா ஒண்ணு எதிர்மறையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
ம்.
கிருஷ்ணசாமி பேசியிருக்கிறாரு, திருமாவளவன் பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
ஆனால் இப்ப தலைவர்கள் கிட்ட ஏன் இந்த புரிதல் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இப்ப தலைவர்கள் கிட்ட அந்த புரிதல் ஏன் இல்லன்னு சொன்னா, அவங்க அந்த தலைவர்கள் யாருன்றத நம்ம பார்க்கணும். இப்போ தமிழ் தேசியத்துல இருக்கிற பேசுகின்ற வரலாற்று ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள், தமிழ் தேசிய தலைவர்கள் யாருமே வந்து கள்ளுக்கு எதிரான கருத்துக்கள முன்வைக்கவே இல்ல. ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மரம் ஏறுனதுக்கு அப்புறமா, கல் ஏறுனதுக்கு அப்புறமா, அதுக்கு எதிரான கருத்துக்கள் வைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து திராவிட ஆட்சியாளர்கள் கூட கூட்டணி வைத்து, அதன் மூலமா அரசியல் ஆதாயம் பெற்றவர்களும், பெற துடிக்கிறவங்களும் மட்டும் தான் வந்து இந்த மாதிரி பொய் பரப்புரைய, கள் வந்து ஒரு உணவு அல்ல, அது வந்து ஒரு மது அல்லது போதை அப்படின்ற வந்து ஒரு பொய் பரப்புரைய தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு இருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே வந்து திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்கின்ற அந்த கட்சி தலைவர்களா தான் இருக்காங்க.
ஓகே. ம்.
அதனால அவங்க வந்து அவங்களுடைய ஆதாயத்துக்காக பேசுறாங்களே ஒழிய, அவங்க உண்மையை பேச போறதில்ல. உண்மை தெரிந்தாலும் அவங்க வந்து உண்மையை பேச போறதில்ல.
ஓகே. அதே நீங்களும் கள் நல்லசாமி அவர்களைப் போல உங்கள் பனையேறிகளுடைய தோழமை அமைப்புகளும் வந்து அவர்கள் இதை நிரூபிச்சா 10 லட்சம்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
பார்த்திருப்பீங்க.
ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமாங்க. அவரு ஐயா நல்லசாமி அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து கள்ளு வந்து ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளா? அப்படி நிரூபிச்சீங்கன்னா உங்களுக்கு 10 கோடி ரூபாய் குடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சிருக்காரு.
ஓகே.
சேலம் மண்டல பணியேறிகள் அவங்க வந்து தொடர்ந்து வந்து கள்ளும் தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருளாக நீங்க வந்து நிரூபித்தால், நாங்க 10 லட்ச ரூபாய் குடுக்கிறோம் என்று அங்க இருக்கிற பனையேறிகள் சொல்றாங்க. இப்ப நம்ம நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க நிரூபிங்க.
ஓகே.
நீங்க வந்து அது வந்து ஒரு அதுல வந்து எந்த விதமான ஊட்டச்சத்தும் இல்ல, எந்த விதமான மருத்துவ குணங்களும் இல்ல. அது வந்து உணவு பொருள் அல்ல. அது வந்து ஒரு அது தடை செய்யப்பட வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிரூபிங்க. நம்ம இந்த போராட்டத்தை கைவிட்டுறோம். இந்த இந்த வேலைகளை, இந்த பனை சார்ந்த வேலைகளை நம்ம விட்டுறோம் நாம. அப்படின்னு தான் நம்ம சொல்றோம் நம்ம. ஆனா இவங்க இன்னைய வரைக்கும் வந்து அந்த அது தடை செய்யப்பட்ட அந்த சட்டமும் சரி, அந்த சட்டத்துல இருக்கிற விஷயங்களும் சரி, எதுவுமே வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில இந்த தடையை போட்டிருக்காங்க.
ஓகே.
நீங்க மதுவிலக்கு சட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுல வந்து எந்த விதமான ஒரு நியாயமான விஷயமும் இருக்காது. அவங்க வந்து ஒரு உள்நோக்கத்தின் அடிப்படையில அவங்க வந்து இந்த தடையை போட்டிருக்காங்க.
ம். ம்.
அது ஒரு அறிவியல் பூர்வமான அடிப்படையில, அறிவியல் பூர்வமான ஆய்வின் அடிப்படையில வந்து அவங்க வந்து தடை போடவே இல்ல.
ஓகே. ஆமா, நிச்சயமா. இப்ப இதுல இந்த நிறைவாக கடைசியா ஒரு செய்தி பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
சீமான் மரத்திலிருந்து இறக்குனது கல்லா பதநீரா அப்படிங்கிறத நாங்க விசாரிக்கிறோம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க காவல்துறை தரப்புல இருந்து.
ம், ம்.
ஆனா பதநீர் இறக்குவதற்கே இங்க முடியல, பானையை அடிச்சு உடைச்சிடுறாங்க.
ம், ம். சரி.
ஏன்னா கல்லா பதநீரான்னு நாங்க பார்க்க முடியலங்கும் பொழுது கல்லுன்னு நினைச்சு உடைச்சிடுறாங்க போலீசார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுலாம் எழுது.
ம்.
அது நடக்கிறதா?
எந்த காவல்துறை அலுவலர்களுக்கும் எது கல்லு, எது பதநீர் அப்படின்ற ஒரு அடிப்படை அறிவு யாருக்குமே இல்ல. அதனாலதான் வந்து சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. எது கல்லு, எது பதநீர், கல்லுன்னா அந்த கல்லுல ஏதாவது வந்து கலப்படங்கள் செய்யப்பட்டிருக்கிறதா, ஏதாவது ரசாயனங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கண்டறியறதுக்கு ஒரு முறை இருக்குது. பனையேறிகளை வந்து வழக்கு போடணும்னா, அவங்க மேல வழக்கு போடணும்னா யாரெல்லாம் வரணும், யாரெல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. இதை எதையுமே வந்து இந்த காவல்துறை அலுவலர்கள் பின்பற்றுவதே இல்லை. பொத்தாம் பொதுவா வந்து நான் மோந்து பார்த்தேன், நக்கி பார்த்தேன், இது வந்து கல்லு, இது கலப்பட கல்லு, இது விஷக்கல்லுன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து முடிவு பண்ணி ஒரு கட்டுக்கதையை எழுதி தொடர்ந்து பொய் வழக்கு போட்டு சிறைப்படுத்துறது தான் இவங்களுடைய வாடிக்கையா இருக்குது. ஆய்வாளருக்கு கீழே இருக்கிற எந்த அலுவலரும் தனியா வந்து வழக்கு போடக்கூடாது. தாசில்தாருக்கு கீழே இருக்கிற எந்த அலுவலரும் தனியா வந்து சோதனையிடக்கூடாது. இணை இயக்குனருக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு அலுவலரும் வந்து சோதனையிடக்கூடாதுன்ற எல்லா விதமான தரவுகளும் 2017 பதனி சட்ட திருத்தத்துல தெளிவா இருக்குது. இதை யாரும் இவங்க வந்து மதிக்கிறதே இல்லை. சட்டத்தை மதிக்காதவங்க யாருன்னா அவங்க வந்து காவல்துறையில இருக்கிற அலுவலர்கள் மட்டும்தான். அவங்க தொடர்ந்து வந்து இவங்க இது எதுவுமே மதிக்காம ஒரு பொத்தாம் பொதுவா அவங்களுடைய கணக்கு காட்டுறதுக்காகவும் புள்ளி விவர கணக்கு காட்டுறதுக்காகவும் பணியர்கள் மேல தொடர்ந்து சாராய வழக்கு போடுறது, தொடர்ந்து வந்து விஷக்கல் வழக்கு போடுறது, இந்த மாதிரி வழக்குகளை தொடர்ந்து போட்டுட்டு இருக்காங்க. இதுல எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட எங்க ஊர்ல மட்டுமே போன ஆண்டு வந்து 200, 250 வழக்குகளை போட்டிருக்காங்க. இது எதுக்குமே வந்து ஆதாரமற்ற வழக்குகள். அவங்க எப்பவுமே அப்படிதான் செய்யறது. அவங்க இந்த கல்லை வந்து வீட்டு பெண்களுக்கு கொடுப்பீங்களா, குழந்தைகளுக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. 3 வேளையும் குடிப்பீங்களான்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
இதெல்லாம் வந்து தொடர்ந்து இது வைக்கப்படுற கேள்வியா இருக்குது. கல்லை வந்து நம்ம
அது பாக்குறேன், குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது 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 சர்ச்சையா தான் மாறுது. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் தானே அது?
எங்க ஊர்ல வந்து ஒரு வழக்கம் இருந்துச்சு. குழந்தைகள் வீட்லயே வந்து பிரசவம் பார்க்கும்போது, வீட்டுல வந்து குழந்தைகள் பிறக்கும்போது அவங்களுக்கு வந்து சேனை கூட்டுவாங்க. குழந்தை பிறந்த உடனே தாய்ப்பாலுக்கு முன்னாடி ஒரு இனிப்பு வந்து நாக்குல வைப்பாங்க. அந்த இனிப்பு வந்து தேன் வைப்பாங்க, இல்லைன்னா வந்து கருப்பட்டி கலந்து வைப்பாங்க, நாட்டு சக்கரை வைப்பாங்க.
ஆமா.
ஆனா இன்னைக்கு வந்து அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் மாறி போச்சு. ஆனா எங்க ஊர்ல வந்து பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பாலுக்கு முன்னாடி கல்லை வந்து ஒரு சில சொட்டு எடுத்து நாக்குல வைக்கிறது தான் மரபா இருந்துச்சுங்க.
ஓ!
தாய் இறந்து போன குழந்தைகளுக்கு கூட கல்லை வந்து கொடுத்து அதை வந்து அந்த குழந்தைகளை வளர்த்த காலங்கள்லாம் உண்டு. அப்பெல்லாம் வந்து மாடு கிடையாது, இந்த வெண்மை புரட்சி எல்லாம் கிடையாது, இந்த பாலுடைய புழக்கம் வந்து அப்பெல்லாம் கிடையாது. அப்போ கல்லை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து வளர்த்த கதைகள்லாம் நிறைய இருக்குது. அப்போ கல்லுன்றது குழந்தைகள் மட்டும் இல்ல, வயதானவர்கள் மட்டும் இல்ல, எல்லாருமே ஆண் பெண் பேதம் பார்க்காம எல்லாரும் குடிக்கக்கூடிய ஒரு சரிவிகித ஒரு சமச்சீர் உணவு, ஒரு அறுசுவையும் உள்ள ஒரு உணவு எதுன்னு பார்த்தா அது வந்து ரொம்ப எளிமையா செரிக்கக்கூடிய உணவு வந்து கல்லு தான்.
ஓகே.
இப்ப அந்த கல்லை வந்து போதை அப்படின்னு சொல்றது, இப்போ திருமாவளவன் எல்லாம் வந்து அதை வந்து போதைன்னு சொல்லியிருக்காரு. கல்லுனாலே போதை அப்படின்றதான் பொருள் அப்படின்னு சொல்றாரு. அவரு எந்த டிக்ஷனரியில எந்த வந்து சொல் அகராதியில வந்து அவர் வந்து படிச்சாருன்னு தெரியல. கல் அப்படின்னா வந்து அது வந்து கடு அப்படின்ற ஒரு சொல்லுல இருந்து வருது. கடு, கடுத்தல் அப்படின்னா புளித்தல் அப்படின்ற பொருள். அப்போ ஒரு ஒரு பனஞ்சாறு வந்து புளிப்பு சுவை அடைஞ்சா கடுத்தல், அதாவது சொல்லுவாங்க கடுப்பா இருக்குன்னு சொல்லுவாங்க. கடுப்பா இருக்குதுன்னா புளிப்பா இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ புளிப்பு சுவையுள்ள ஒரு பானம் தான் கல்.
ம்.
அதுதான் வந்து அதுக்கான பொருள். இவர் வந்து அது போதைன்னு சொல்லிட்டு புதிய ஒரு அகராதியை வந்து அவர் வந்து இப்போ அறிமுகப்படுத்துறாரு. அவர் எந்த அடிப்படையில வந்து அவர் சொல்றாருன்னு தெரியல. கல்லை வந்து போதை பொருள்னு சொல்றதும் அபத்தம், மது அப்படின்னு சொல்றதும் அபத்தம். ஏன்னா மது வேற, உணவு வேற, போதை பொருள் வேற.
ஆ.
இந்த போதை பொருள் அப்படின்றது ஹெராயின், குட்கா, அபின், கஞ்சா, இது பிரவுன் சுகர், இந்த மாதிரி பொருட்கள் தான் வந்து போதை பொருட்கள். மது அப்படின்றது beer, brandy, rum, whisky, gin, wine இதெல்லாம் வந்து மது. கல்லை வந்து அது வந்து உணவு பட்டியலில் வைக்க வேண்டியது.
சரி.
இவங்க எந்த ஆதாரமும் இன்றி இவங்க வந்து ஒரு உள்நோக்கத்தின் அடிப்படையில கல்லை மது பட்டியலில் சேர்த்துட்டாங்க. மது பட்டியலில் சேர்த்து இவங்க பொய்யான பரப்புரையை 1981ல இருந்து தொடர்ந்து பரப்பி இதை வந்து இன்னைக்கு வந்து ஒரு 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 மதுவா வந்து மக்கள் மனசுல நஞ்சை விதைச்சிருக்காங்க. அப்போ உணவுன்னு ஒண்ண வந்து இவங்க வந்து மதுவா மாத்திருக்காங்க.
ஓகே.
நீங்க பாத்தீங்கன்னா காவல்துறையிலேயே வந்து மதுவிலக்கு பிரிவுன்னு ஒண்ணு இருக்கும். அவங்க மது சார்ந்த விஷயங்களை, கள்ளச்சாராயம் போன்ற விஷயங்களுக்கு அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆமா.
இன்னாண்ட அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போதை தடுப்பு பிரிவுன்னு தனியா இருக்குது. அப்ப மதுவும் போதையும் ஒண்ணுன்னா ரெண்டுத்துக்கும் ஒரே துறை தான் இருந்திருக்கணும்.
ஆமா.
ஆனா ரெண்டும் வேற வேற, மது வேற போதை வேறன்றதாலதான் ரெண்டுக்கும் வெவ்வேறு துறை வந்து காவல்துறையில இருக்குது.
ம். ஓகே.
இவங்க செய்த தவறு ஒன்னே ஒண்ணுதான், கல்ல மதுவா சேர்த்ததுதான். வேற எல்லா இடத்துலயுமே கல்லை வந்து மதுவா இல்ல, உணவா தான் இருக்குது.
ம்.
நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் வந்து அத கல்ல உணவுன்னு சொல்லி K001 சொல்லிட்டு கல்லுக்கான குறியீட்டு எண்ணா, உணவு குறியீட்டு எண்ணா கொடுத்திருக்காங்க.
ஓ!
அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு ஒரு உணவு. அது கேரளாவுல அவங்க ஏன் நீங்க வந்து நெடுஞ்சாலையில கள்ளுக்கடையை வச்சிருக்கீங்க, மதுக்கடைகளை மூடின மாதிரி கள்ளுக்கடைகளையும் வந்து நெடுஞ்சாலையில இருந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய அத்தியாவசிய அன்றாட உணவு, இது இதை நாங்க வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வாதம் செய்யறாங்க.
ஓகே. ம். ம்.
எங்கேயுமே இல்லாத ஒரு தடை இங்க மட்டும் எதுக்காக? இங்க இருக்கிற கட்சிகள் இன்னைக்கு வந்து விசிக ஆகட்டும், இல்ல கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும், இங்க வந்து தொடர்ந்து வந்து கல்லுக்கு எதிரான பிரச்சாரத்தை, பொய் பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறாங்க.
ஆ.
அவ்வளவு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க.
ஆ.
இந்த கட்சிகளே இப்போ விசிகா வந்து கர்நாடகாவுல அவங்களுடைய கிளைகள் இருக்குது, பாண்டிச்சேரியில அவங்களுடைய கிளைகள் இருக்குது. அங்க போயிட்டு வந்து கல்லுக்கு எதிரான பிரச்சாரத்தை வந்து இவங்க பேச முடியுமா?
கேரளாவுல வந்து கம்யூனிஸ்டுங்களுடைய அதே கம்யூனிஸ்ட் தான் கேரளாவுல முதலமைச்சரா இருக்காரு. அங்க போயிட்டு இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் போயிட்டு கல்லுக்கு எதிரா அங்க போய் பேச முடியுமா?
ம்.
ஏன் வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இவங்க வந்து இங்க கல்லுக்கு எதிரா தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க? இரட்டை நிலைப்பாடு இல்லையா? மத்த மாநிலங்கள்ல வந்து கல்லுக்கு ஆதரவு, தமிழ் மாநிலத்துல மட்டும் கல்லுக்கு எதிர்ப்புன்றது வந்து எந்த மாதிரி ஒரு மனநிலை இதெல்லாம்? இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க தமிழர்களை ஏமாற்றக்கூடிய, இவர்களை திரும்ப திரும்ப வந்து மது போதைக்கும் சினிமா போதைக்கும் அவங்கள ஆட்படுத்தி அவங்கள வந்து ஒண்ணுமில்லாம பண்ணணுன்றதுக்கான வேலைகள் தானே தவிர, இது போன்ற உணவுகளை வந்து இவங்க வந்து தடையை நீக்கிட்டாங்கன்னா இவங்க ஆரோக்கியமாயிடுவாங்க, இவங்க வந்து தற்சார்பா ஆயிடுவாங்கன்னு சொல்றதுதான் இவங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பயமே. இப்ப கல்லுன்றது ஒரு தற்சார்பு நிறைந்த ஒரு மிகச்சிறந்த உணவு.
ஓகே.
அந்த உணவு மக்களுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்றதுதான் இவங்களுடைய பெரிய எண்ணமா இருக்குது. அது வந்து நீடிச்சிருக்காது. இவங்களே ஒரு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு கல்லுக்கு எதிரான நிலைப்பாட்டோட பிரச்சாரம் செய்கின்ற இந்த தலைவர்களே ஒரு நாளைக்கு கல்லை வந்து ஒரு உணவுன்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் வரும். அன்றைக்கு வந்து நாங்க தான் வந்து கல் தடை நீக்கிய மகாத்மாக்கள்னு சொல்லிட்டு இவங்களே பெருமை தட்டிக்கக்கூடிய நாட்கள் வரும்.
ம். ஓகே.
அது வரைக்கும் நம்மளுடைய போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்.
இல்ல ஒரு காலகட்டத்துல வரைக்கும் நீங்க கல்ல குடிச்சிட்டு போதையாகி தள்ளாடுறது, கள்ளுக்கடை மறியல்லாம் நம்ம ஊர்ல நடந்திருக்குது.
ம். ம். ம்.
பெரியார் முன்னெடுத்திருக்கிறாரு.
ம்.
இப்ப கள்ளுக்கடை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற டாஸ்மாக்கு இணையா அன்னைக்கு இருந்திருக்கு இல்லையா?
ம். ம்.
நிறைய பேர் அதுல வாழ்க்கையை இழந்திருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
ம். ம். இப்ப பெரியார் வந்து கள்ளுக்கடை மறியல் போராட்டம் முன்னெடுத்த 1931ஆம் ஆண்டு கள்ளுக்கடைகள் மட்டும்தான் இருந்துச்சுங்களா? சாராய கடைகள் இல்லைங்களா?
ம்.
சாராயம் யாரும் காய்ச்சவே இல்லைங்களா? அப்ப யாரும் சாராயம் குடிச்சு தள்ளாடவே இல்லைங்களா?
ம்.
ஏன் வந்து அப்போ வெறும் கள்ளுக்கடை மறியல் போராட்டம் மட்டும் தான் நமக்கு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நம்முடைய புத்தகங்களை படிச்சிருக்கிறோம். அதுக்காக அவர் வந்து ஒரு 500 தென்னை மரங்களை வெட்டினார்ன்றத கதையெல்லாம் நம்ம படிக்கிறோம் நம்ம. ஏன் சாராய கடை மறியல் போராட்டம் என்ற ஒரு வார்த்தை நம்ம வந்து கேள்விப்பட்டதே இல்லை. இவங்களுடைய எதிர்ப்பு எல்லாமே வந்து கல்லை சார்ந்துதான்.
ஓகே.
ஏன் இவங்க சாராயத்தை எதிர்க்கலன்னு சொன்னா, இவங்க பின்னாடி சாராயத்தை இவங்களே விற்க போறாங்க. அதனாலதான் அவங்க சாராயத்தை பத்தி வாய் திறக்கவே இல்லை.
ஓகே.
வாய் திறக்காம கல்லை மட்டும் எதிர்த்து இருக்காங்க.
அதே அதே பெரியார் பின்னாடி அதை மறுத்ததாகவும் சொல்றாங்க.
அவர் வந்து நிறைய நிலைப்பாடு எடுப்பாரு, மாத்தி மாத்தி பேசுவார் அவரு. முதல்ல வந்து 31ல வந்து கல்லுக்கு எதிரான நிலைப்பாடு எடுப்பாரு.
ம்.
63ல வந்து கல்லுக்கு கடையும் வேணாம் தடையும் வேணான்ற ஒரு நிலைப்பாடு எடுப்பாரு. கடையே வேணான்னு சொன்னவரு உடனே ஒரு 6 வருஷம் கழிச்சு 71ல கல்லு கடையை திறந்து வைக்கிறதுக்கு இவரே போய் தலைமை தாங்கியிருப்பாரு.
ம்.
அந்த மாதிரி வந்து முன்னுக்கு பின் முரணான நிலைப்பாடுகளை தொடர்ந்து அவர் எடுத்துட்டு இருப்பாரு அவரு.
நீங்க சொன்னது போல சீமான் அவர்கள் இந்த கள் இறக்கும் போராட்டமோ, நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய இயக்கத்தினரும் நீங்களும் முன்னெடுத்து வரக்கூடிய இந்த பனை சார்ந்த செயல்பாடுகளும் மிக விரைவில் இன்னும் பல விழிப்புணர்வு அடைவதற்கு உதவ ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான குரல்கள் சமூக வலைதளங்கள்ல இருந்து எல்லாத்துலயும் பார்க்க முடியுது. இளைஞர்கள் இதை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துக்கு நகர்ந்து வந்திருக்கிறீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து உங்களுடைய செயல்பாடுகள் தொடருவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இணைப்பில் இணைந்தமைக்கும் கருத்துக்களுக்குமே நன்றி.
நன்றி, நன்றி. மகிழ்ச்சிங்க, நன்றி.